ஒரு தொலைதூர கிராமத்தில் வசித்தான் அருண். அவன் எப்போதும் நாளை பண்ணலாம், இன்னும் நேரம் இருக்கிறது என்று ஒவ்வொரு வேலைக்கும் தாமதிக்க விரும்புவான். அவனுக்கு நேரத்தின் மதிப்பு தெரியவில்லை. ஒரு நாள் அவன் பழைய கடிகார கடையில் ஒரு வினோதமான கடிகாரம் பார்த்தான். அந்த கடிகாரத்தை வைத்திருந்த முதியவர் சொன்னார், இந்த கடிகாரம் சாதாரணமல்ல, இது காலத்தின் கட்டளை. இதை அணிந்தவன் காலத்தை கட்டுப்படுத்த முடியும். ஆனால் ஒரு நிபந்தனை இருக்கிறது, அதை சுயநலத்திற்காக பயன்படுத்த முடியாது. அருண் அது விசித்திரமாய் தோன்றினாலும் வாங்கிக் கொண்டான். சில நாட்களில் அவன் அந்த கடிகாரத்தின் சக்தியை கண்டுபிடித்தான். நேரத்தை சிறிது நிறுத்தலாம், சில விஷயங்களை மீண்டும் அனுபவிக்கலாம். முதலில் அவன் அதை நல்லதற்காக பயன்படுத்தினான். ஆனால் அவன் படிப்படியாக சுயநலத்துக்கு தள்ளிக்கொண்டான். வேலைகளை தள்ளி போட, சோதனைகளை தவிர்க்க, இன்பங்களை மட்டும் அதிகமாக அனுபவிக்க அந்த சக்தியை பயன்படுத்தினான். ஒரு நாள் கடிகாரம் திடீரென நிறைந்தது. கடிகாரம் சத்தமாக சொன்னது, நீ காலத்தின் கட்டளையை மீறிவிட்டாய், இனி உனக்காக காலம் நகராது. அருண் அதிர்ச்சி அடைந்தான். அவன் சிக்கிக் கொண்டான். சக்கரங்கள் நின்றுவிட்டன. அவன் வாழ்ந்த உலகம் ஒன்றும் நகரவில்லை. அப்போது அவனுக்கு அந்த முதியவரின் வார்த்தைகள் ஞாபகம் வந்தது. காலம் உண்மை, அதை மதிக்காதவனுக்கு வாழ்க்கை ஓடாது. அருண் மனமாற்றம் கொண்டு காலத்தை மதிக்கவும் தாமதிக்காமல் செயல்படவும் துடிப்புடன் விழித்தான். உண்மை உலகில் அவனுக்கு சற்றும் சக்தி இல்லை. ஆனால் ஒரு புதிய பொறுப்பு மட்டும் இருந்தது. ஒவ்வொரு நொடிக்கும் மதிப்பு கொடுக்க வேண்டும். அன்று முதல் அருண் நேரத்தை மதித்து ஒவ்வொரு செயலும் நேரத்தில் செய்வதற்கு பழகினான்.
இது போன்ற கதைகளை தொடர்ந்து பார்க்க நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள்.